அனைவருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோல வந்து நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்கும், நிறைய நகைச்சுவை இருக்கும். அது இல்லாம இவங்க ரெண்டு பேரும் கூட கருத்து வேறுபாடோட மோதலும் இருக்கும். சரிங்களா ஐயா?
ஏய்,
மோதல் தான் சொன்னேன், அதுக்குள்ள இப்பயே ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னும் போக போக
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
வீடியோ பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Welcome to fun vlog. இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பாத்தீங்கன்னா விளையாட்டு. ஐயா உங்களோட கருத்து என்ன?
விளையாட்டுன்றது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமானது. இந்த காலத்து பசங்க எல்லாம் வந்து விளையாடுறதே கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வர்றதே இல்லை. மே மாசமானா இப்போ நிறைய பேர் கிரிக்கெட் விளையாடுவோம். நம்மளே வந்து பக்கத்து வீட்டுல இருக்க அவங்களுடைய கண்ணாடி எடுத்து உடைக்கிறது, பொம்பரை விடுறது, கோலி விளையாடுறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் பசங்களை பாக்குறதே இல்லை. விளையாட்டுன்றது எனக்கு தெரிஞ்சு தேவைதான். நம்மளாம் அந்த காலத்துல எல்லாம் வந்து நிறைய விளையாடிட்டு ஓடி ஆடி விளையாடி
அப்பா அம்மா விளையாடி இருப்பீங்க.
அப்பா அம்மா விளையாட்டா?
ஆமா, நீங்க விளையாடி இருப்பீங்க.
ஏய், இதெல்லாம் வீடியோல வரக்கூடாது. அதான் அப்பா அப்பா அம்மா அந்த மாதிரி தங்கை ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி விளையாடுறது, அந்த மாதிரி விளையாட்டு கூட நம்ம விளையாடி இருக்கோம்.
இவர் சிரிக்கிறத அப்பா அம்மா நிறைய விளையாடி போறாரு.
அவர் விளையாடிருக்காரு. அவரு கதை எனக்கு தெரியும், சொல்லி டியூஷன்ல காட்டுறேன்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அவர் இப்ப பேசுறதுக்கு எது கருத்து உங்களுக்கு இருக்கா?
விளையாட்டு வேணும் தான், ஆனா வெளியே போய் விளையாடணும் அப்படின்னு ஒன்றும் அவசியமா இருக்கா? வீட்லயே விளையாடலாமே.
வீட்லயா? அது என்ன விளையாட்டு?
கேரம், செஸ்.
ஐயா நீங்க சொல்ல அந்த அப்பா அம்மா விளையாட்டு அது கூட வீட்டுல
அவர் ரொம்ப அதுலயே ஆர்வமா இருக்கு அம்மா அப்பா விளையாட்டுலயே.
அவர் விளையாடின கதைலாம் இங்க நான் இங்க கேட்கல ஐயா. அவர் வந்து
ஐயா ரொம்ப சுவாரஸ்யமான கேம் நீங்க விளையாடி இருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
நீங்க எத்தனை பேர் கூட விளையாடுறீங்க இது வரையும்?
அது ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃபேமிலியை பில்ட் பண்றதுக்காக விளையாடுற ஒரு விளையாட்டு தான்.
ஓகே ஓகே. அவர் வந்து ட்ரைனிங் அப்பயே எடுத்திருக்காரு, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காரு.
நானும்
வீட்டுக்குள்ளேயே விளையாடுறதுதான் பெஸ்ட்னு நீங்க சொல்ல வரீங்க.
பெஸ்ட் இல்ல, வீட்டுக்குள்ளேயே விளையாடுறதுக்கு அவ்வளவு இருக்கு, வெளியதான் போய் விளையாடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
நான் பொறுத்த வரைக்கும் என்னன்னா வீட்டுக்குள்ளே விளையாடுறது வெளியே விளையாடுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய திருடன் போலீஸு, இந்த கண்ணாமூச்சி, இந்த சோடா முடி வச்சு நம்ம கல்லை வச்சு தட்டி விளையாடுறது, பொம்பரம்,
அப்பா அந்த அப்பா அம்மா
ரொம்ப திட்டவும் முடியல. அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நேரம் போதே தெரியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வெளியே விளையாடுறது பெஸ்ட் நான் நினைக்கிறேன். அதனால வந்து இந்த கருத்துக்கான மதிப்பெண்ணும் அவருக்கு தான் நான் தரேன். சரிங்களா?
சரிங்க ஐயா, உங்களுக்கு என்ன சரியோ.
அடுத்த டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா காதல். காதல் வந்து முக்கியமானதா இல்ல?
எல்லா உயிரினத்துக்குமே காதல்னு ஒண்ணு இருக்கும்போது நம்மளும் மனுஷங்க தான். நம்மளுக்கும் காதல் வந்து இருக்கதானே செய்யும். இப்போ காதல் வந்து
கதையா?
இப்பதான் யோசிக்கிறீங்க.
இல்ல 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, 7 அதிசயம்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த 7 அதிசயத்துல ஒண்ணான ஒரு விஷயம் வந்து காதலால தானே வந்துச்சு. வேற எதுவும் இல்ல, தாஜ்மஹாலை பத்தி தான் சொல்றேன்.
ஓகே,
ஷாஜகானுக்கு மும்தாஜ் மேல இருந்த காதல்னால தானே இன்னைக்கு அந்த தாஜ்மஹால்னு ஒண்ணு நம்மளுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்ல, நா. முத்துக்குமார் வந்து காதலை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. காதலித்து கெட்டுப்போ, அதிகம் பேசு, ஆதியாப்பில் தேடு, மூளை கலற்றுவை, முட்டாளாய் பிறப்பிடு, நாய்க்குட்டி கொஞ்சு, நண்பனானாலும் நகர்ந்து செல், கவிதை எழுத கற்றுக்கொள், விதவிதமாய் பொய் சொல், திகட்ட திகட்ட காதலி அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு.
இவ்வளவு அழகா சொல்லியிருக்காருங்களா?
இவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு காதலை பத்தி. இல்ல, காதல் ரொம்ப அழகானதுன்னு நான் சொல்றேன்.
அவர் பேசுனதுக்கு உங்க கருத்து என்ன?
நா. முத்துக்குமார் வந்து காதலை பத்தி இவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு சொல்லிட்டு கவிதை எல்லாம் அவர் சொல்லி காமிச்சாரு. ஓகே, அதே நா.
ம்
முத்துக்குமார் என்ன சொல்லிருக்காரு, காதல் தோல்வியை பத்தியும் நிறைய கவிதை எழுதியிருக்காரு.
ம் சொல்லுங்க.
அதுல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கவிதையை நான் சொல்றேன். என் ஞாபகம் வந்தால் இந்த கடிதத்தை எடுத்து படித்துப்பார், உன் கண்ணில் இருந்து வரும் கண்ணீர் துளியிலே வாழ்ந்து கொண்டிருப்பேன் நான்.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
வந்து அவர் சொன்னாரு, தாஜ்மஹால் கட்டியிருக்காரு ஷாஜகான் அவங்க மனைவிக்காக, காதல் மனைவிக்காக. அவரு வந்து முதல் மனைவி கட்டியிருக்கலாம்ல, எதுக்காக செகண்ட் மனைவி கட்டினாரு? ஓகே, அவர் என்னமோ சொல்றாரு. அவரு சரி தாஜ்மஹால் கட்டினாரு, ஏதோ ஒண்ணு ரெண்டாவது மனைவி டூவா லவ் பண்ணாரு, அதெல்லாம் விடுங்க. இப்ப காதல் பண்ணாமலே அவங்க நிறைய பேர் பெரிய ஆளா இருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ரட்டன் டாட்டா, அப்துல் கலாம் சொல்லுவாங்க வச்சிருப்பாங்க.
ஐயா இன்னொருத்தர் மறந்துட்டாருங்க ஐயா, கௌதம்
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஐயா. இவரு சொல்றாரு, அவரே காதல் பண்ணிட்டு தான்
ஐடியா இல்ல.
அவருக்கு இன்னும் லிஸ்ட்ல போயிட்டு தான் இருக்கு.
இருக்காரு, அவரே காதல் பண்ணிட்டு தான் இருக்காரு, அவர் மறைக்கிறாரு.
ஆமா,
அவர் அது எங்க
நான் வந்து பறவையை காதலிக்கிறேன், எங்க ஃபேமிலியை காதலிக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸை காதலிக்கிறேன்,
நீங்களும் காதல் பண்ணி தானே இருக்கீங்க.
ஒரு பொண்ணை காதலிக்கல, அப்ப அவர் எல்ஜிபிடியா கேளுங்க.
விலங்கு இல்ல
இப்ப நீங்க பொண்ணை காதலிக்க எலிஜிபிலிட்டியா கேக்குறாரு.
ஏங்க இது என்ன இது?
Hello, out TV, out TV.
ஆனா இப்ப என்னன்னா ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்து கெட்டு போறாங்க லவ்ன்ற பேர்ல. நிறைய பேரு இப்ப லவ் பண்றாங்க, திடீர்னு பிடிக்கலன்ட்டு பிரேக்கப்ன்றாங்க, அதுக்காக கையை கிழிச்சுக்கிறாங்க. சின்ன வயசுலயே லைஃபே ஸ்பாயில் பண்றாங்க.
ஹேய், சூப்பர் பண்ணி வாய்ப்பே.
அவர் கையை காட்ட சொல்லுங்க.
ஏன் கைய
மரியாதை மரியாதை.
சாமி நீங்க
எனக்கெல்லாம் பாருங்க, நான்லாம் எந்த அறுப்பும் இல்லை எனக்கு. கடைசியா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, லவ்னா வந்து ஒரு மெச்சூரிட்டியோட லவ் பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா பார்த்தோன்னே லவ், அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு பிரேக்கப் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் லவ் வேணாம், மெச்சூரிட்டி வந்து லவ் பண்ணுங்க. லவ்ன்றது முக்கியம் தான், ஒரு மெச்சூரிட்டியோட லவ் பண்ணுங்க, சரிங்களா? சோ இதுக்கான இந்த டாபிக்கான மார்க் வந்து இவருக்கு தரப்போம். ஏன்னா இவர் பேசுனது மெச்சூரிட்டியோட லவ் பண்ணணும். இந்த யாரையும் வந்து பார்த்துட்டு விட்டுட்டு போயிடாதீங்க. லவ்னா மெச்சூரிட்டியா லவ் பண்ணுங்க. அதனால வந்து இவருக்கு குளிர்பானம் வந்து இந்த காலகட்டத்துல தேவையா இல்லையா? உங்களோட கருத்து என்ன?
குளிர்பானம் வந்து எனக்கு தெரிஞ்சு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
எதனால?
ஏன்னா வந்து ஹெல்த்தி இஷ்யூ தான் மெயினா. நிறைய கேஸ் ஆகுது.
கேஸ் நல்லதுதானே, நம்ம குடிச்சு சாப்பிடலன்னு சொன்னீங்க.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு.
இப்பெல்லாம் வந்து நம்ம இளநீ, நுங்கு இந்த மாதிரி அந்த அந்த பழைய காலத்துலலாம் வந்து நம்ம அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்பெல்லாம் அது கண்ணிலேயே படுறது இல்லை. காரணம் இந்த இப்போ வந்தது தானே, 10 ரூபால முடிஞ்சிச்சு இந்த ஜூஸ் எல்லாம் வந்ததுல இருந்து. தெரிஞ்சு குளிர்பானமே வேணாம்னு நினைக்கிறேன்.
அவர் சொன்னது எது கருத்து?
குளிர்பானம் வேணாம்னு அவர் எப்படி சொல்லலாம்? குளிர்பானம் வேணும். இந்த ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து தண்ணி ஊத்தி அடிக்கிறதை விட இப்ப குளிர்பானத்தை யூஸ் பண்ணி தான் அடிக்கிறாங்க.
நீங்க எது சொல்றீங்க?
மதுபானத்தை சொல்றாங்க.
மதுபானமா? ஐயா, டிராபிக்கே குளிர்பானம் தான்.
குளிர்பானம் மதுபானம் எல்லாம் ஒண்ணுதாங்க ஐயா என்னை பொறுத்தளவு.
அவர் சொல்றது வந்து உங்களுக்கு அக்செப்டபுளா இருக்கா?
ஐயா இல்லையா, நான் வந்து தண்ணி ஊத்தி அடிக்கிற கேரக்டர்னால எனக்கு குளிர்பானம் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஐயா நீங்க
நாமெல்லாம் தண்ணி கூல்ட்ரிங்க்ஸ் ராவா தான் வச்சிருக்கேன்.
ராவா வச்சிருவீங்க, பரவாயில்ல.
ஆமா. ஏய், எது பத்தி பேசணும், எதை பத்தி பேச போறீங்க?
குடிகார பசங்க.
குளிர்பானம் தேவையா இல்லையா? அதை பத்தி பேசுங்க.
குளிர்பானம் தான் தேவைன்னு சொல்றேனே, எங்களுக்கு முக்கியமானது அதுதானே.
செத்துருவேன் சார், மதுவே இல்லைனாலும் செத்துருவேன்.
இந்த டாபிக் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோ எண்டில் பேசுவோம், யார் வந்து பெஸ்டா பேசியிருக்காங்கன்னு. இப்போ அடுத்த டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பிரபலமாக துடிப்பவர்கள், அதை எதிர்ப்பவர்கள். சரி, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
நிறைய சோசியல் மீடியா இருக்கு. அதுல வந்து இப்ப நம்ம போட்டோ வீடியோ ரீல்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணி போர் அடிக்கிற டயத்துல அந்த மாதிரி பண்ணி இப்ப நம்ம அதுல ஷேர் பண்றோம். ஆனா ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் ஆகலாம். இப்ப நம்மளே நிறைய பேரை பார்த்திருப்போம், ஏய் இவரு அவர் தானே அப்படின்ற மாதிரி. நம்ம இப்ப நம்ம பிரபலமானா நமக்கு ஒரு நேம் கிடைக்கும். இப்ப நம்ம நேம் இருக்கிறதுனால தான் இப்ப 4 பேர் நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க.
அவங்க நேம் இருக்கிறனால தான் அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறானுங்க.
என்ன நேம் உங்க நேம்?
நேம்னா ஜபகுமார்.
இப்போ அவரு முடிச்சிட்டாரு. இப்போ அதை பத்தி நீங்க என்ன பேச போறீங்க?
பிரபலம் ஆகணும்ன்ற ஒரு எண்ணம் ஓகே தான். நீ டீசெண்டா ஒரு வீடியோஸ் போடுற அப்படின்னா அது மூலியமா நீ பிரபலம் ஆகுற அப்படின்னா ஓகே.
அவர் என்ன சொல்றாருன்னா, பண்ணுங்க, ஆனா வந்து கெட்ட விஷயத்த பண்ணாதீங்க, நல்ல விஷயமா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க
ஆமா, அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
விளையாட்டு தனக்கு வந்து மிக முக்கியமானது. ஏன்னா ஓடி ஆடி விளையாண்டாதான் அவனோட உடம்புல இருக்க விட்டமின்ஸ் எல்லாமே ஆக்டிவா இருக்கும், பார்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவா இருந்து அவனோட ஸ்ட்ரென்த்தா இருக்க முடியும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா தொப்பை போட்டு அவனுக்கு வந்து தேவையில்லாத நோய் எல்லாமே வந்துடும். நீங்க என்ன பண்ணுவீங்க, தொப்பை பாக்குறீங்கன்னு தெரியுது. ஓடி ஆடி விளையாண்டா மட்டும்தான் அவன் ஆரோக்கியமா.
ஐயா அவர் உள்ள இருக்கிறாரு.
டம் கட்டாதீங்க, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். உட்காந்து விளையாடுறத தவிர்த்துட்டு வெளியே போய் விளையாடுங்க. இப்போ அடுத்த டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, இருங்க இருங்க இருங்க. இப்போ அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபலமாக துடிப்பவர்கள் அது எதிர்ப்பவர்கள் டாபிக் நம்ம பேசியிருந்தோம். அது இரண்டு பேரும் நல்லா பேசியிருந்தாங்க. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபலமாக துடிப்பவர்கள் வந்து ரீல்ஸ் பண்றாங்க, அது ஒரு என்டர்டைன்மெண்ட், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா வந்து வேல்யூபிளா அதை பண்ணுங்க. இந்த அரைகுறையா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இவனை எதிர்த்து பேசிட்டு இவனை திட்டிட்டு அதை திட்டிட்டுலாம் அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா குழந்தைங்களும் அந்த ரீல்ஸ் எல்லாம் பாக்குறாங்க இப்ப இருக்க குழந்தைங்களாம். சோ அதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, நல்லது காட்டுங்க, சாவடிக்காதீங்கடா.
பேசலாம்.
பேசுவோம், மேலும் பேசுவோம்.
என்ன பேசுறது? என்ன பேசலாம்? என்ன வேணா பேசலாம்.
என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
ஒரு கவிதையா தான் அவர் சொல்லியிருக்காரு. காதலித்து கெட்டு போ, அதிகம் பேசு, ஆதி ஆப்பிள் தேடு. அது என்ன அது?
அது என்ன ஆப்னன்ட் கேக்குறாங்க.
நாமத்துக்கு பேசிருக்காரா?
அவர் வந்து காதல் தோல்வியை பத்தியும் நிறைய கவிதை எழுதியிருக்காரு.
சொல்லுங்க.
அதுல இருந்து தெரிஞ்ச ஒண்ணு நான் சொல்றேன்.
ம்.
என் ஞாபகம் வந்தால் என் இந்த கடிதத்தை எடுத்து படித்துப்பார். நீ மாமே சிரிக்கிறா, மாமே இவன். சிரிக்கிறா.
சொல்லுங்க.
ஏன் சிரிக்குது?
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வர்றதுதான் லவ். 25, 26.
அவர் வயசு சொல்றாரு.
போன் கூட எடுத்து பார்க்கலாம்.
ஃபுல்லா பொண்ணுங்க பேர் எல்லாத்தையும் பசங்க பேர்ல எடுத்து வச்சிருப்பாரு.
பாத்தீங்கன்னா
அவ்வளவு.
லவ்னா மெச்சூரிட்டியா லவ் பண்ணுங்க. அதனால வந்து இவருக்கு நான் இந்த பாயிண்ட் தரேன்.
ஐயா சொன்ன அவரே 10 பொண்ணு கரெக்ட் பண்ணி விட்டு போயிருக்காங்க.
சரி, இப்ப அடுத்த டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா,
மரட்டா.